நீ தான் எனக்கு எல்லாம், நீ தான் எனக்கு உயிருன்னு சொல்லி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு ரொம்ப தூரம் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேருந்து தள்ளி விட்டு அழகு பார்க்குறதுக்கு பேர் உண்மையான அன்போ உண்மையான காதலோ கிடையாது. மனுஷனுக்கு கடவுள் மறதின்ற ஒரு வரம் மட்டும் தராமல் இருந்திருந்தாருன்னா எல்லா உறவுகளையும் இழந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் வேணான்னு சொல்லி தனி மரமாக நின்றுக்க ஒரு சூழ்நிலை வந்திருக்கும்.
நமக்கானவங்களை காலமும் கஷ்டமும் காட்டி கொடுக்கறதுக்கு ஒரு நாளும் தவறுனதில்லை. நாம தான் புரிஞ்சுக்காம அவங்கள கை நழுவ விட்டுடுறோம்.
உரிமை இருக்குன்னு நாம் நினச்சி பேசுகிறவங்க ஒருத்தவங்களோட மனசில் நம்மளை மனுஷ உயிராக கூட நினைக்கல அவங்கன்றது ரொம்ப பெரிய கொடுமையான விஷயம்.
ஒரு மகளாக நான் அலட்சியப்படுத்தின என் அம்மாவோட எல்லா அறிவுரைகளும் அர்த்தமுள்ளது தான்னு இன்னைக்கு எனக்கு புரியுது. என் மகளை வளர்க்குறப்போ சொல்ல முடியாத அதிகமான வலின்றது நமக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சவங்கள நம்ம கண்ணு முன்னாடியே இன்னொருத்தவங்க உரிமை கொண்டாடுறது தான். அந்த வலி சொன்னாலும் புரியாது.
நம்ம ஒரு நல்ல பொசிஷனில் உயர்ந்து நிற்கிறப்போ இவன் என்னோட சொந்தக்காரன்னு பெருமை பேசுகிற எல்லா சொந்தமுமே ஏனோ விழுந்து கிடக்கிறப்ப தோள் கொடுத்து தூக்கி விட வர்றதே கிடையாது. நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, நம்ம மட்டும் ஏன் இவ்வளோ அழறோம்னு என்றைக்குமே நினைக்காதீங்க. நமக்கு எப்போ கஷ்டம் வருதோ, எப்போ நிறைய வேதனை வருதோ, அப்போ தான் பொய்யான உறவுகளெல்லாம் நம்மளால் சலிச்செடுக்க முடியும். புண்ணியம் செய்கிறது மரம் நடுறது மாதிரி நாளைக்கு நம்ம பிள்ளைங்க பழம் பறித்து சாப்பிடுவாங்க. பாவம் பண்ணுறது கடன் வாங்குறது மாதிரி கண்டிப்பாக நாளைக்கு நம்ம பிள்ளைங்க இதுக்கான வட்டியை கட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி வரும்.
தெரிந்ததை பேசுவதும் தெரியாததை தெரிந்து கொண்டு பேசுவதும் நல்லது. ஆனால் தெரிந்த மாதிரி பேசுவது மட்டும் நிச்சயம் தலைக்குனிவை தந்துவிடும். எல்லாம் தெரியும் என்று குழப்பத்தோடு இல்லாமல் எது தெரியுமோ அதில் தெளிவாக இருந்தால் நல்லது.
நீ கனவில் வந்தபோதுதான் எனக்கு கண்கள் இருப்பதற்கான காரணம் புரிந்தது. நீ கனவாய் போனபோதுதான் எனக்கு கண்ணீர் இருப்பதற்கான காரணமும் புரிந்தது. தீக்குச்சி தீப்பெட்டியிடம் கேட்டது, நீயும் நானும் ஒவ்வொரு முறை உரசும் போதும் நானே பற்றி எரிகிறேன், நீ எரிவதில்லையே ஏன்? தீப்பெட்டி சொன்னது, தலைக்கணம் உள்ளவர்கள் விரைவில் அழிந்து போவார்கள். கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது. சற்று நேரத்தில் அது தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறித்திருக்கும்.
நம்ம லைஃப்பில் நமக்கு கிடச்சிருக்கிற ஃபேமிலிங்கிறது கடவுள் நமக்கு கொடுத்த கிஃப்ட்டு. அது சொர்க்கமாகிறதும் நரகமாகிறதும் நம்முடைய செயல்களில் தான் இருக்குது.